வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி வல்லம் சிலுவமுக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னா செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட் மேலே இருக்கிறதா அந்த வல்லம் சிலுவமுக்கு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஞ்சி நகர், தென்றல் நகர் இப்படி ஒரு நல்ல ஒரு பிரைம் லொக்கேஷன். அதில் RSK Nagar DTCP RERA approval layout. இந்த லேஅவுட்டில் ஒரு 5.10 சென்ட் கிழக்கு பார்த்தோம்னா 33 அடி ரோட்டில் மெயின் என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும். பஞ்சாயத்து வாட்டர் ஆல்ரெடி இருக்குது இந்த லைனில். அது போக உடனே வாங்கி உடனே வீடு கட்ட ஒரு சூப்பரான பிளாட்டு என்ட்ரன்ஸில் இருக்குது. ஆர்எஸ்கே நகரோட மொதல் என்ட்ரன்ஸில் உள்ள பிளாட் இது. இதான் பிளாட்டு. 35 அடி அகலமும் 60 அடி நீளமும் இருக்குது. ஒரு கார்டன் போட்டு வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். வல்லம் சிலுவமுக்கு குற்றாலம் பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. ஏரியா பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். வியூ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மன அமைதியாக இயற்கையை நேசிச்சுக்கிட்டு வாழ்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இதெல்லாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாரத் மாண்டிச்சேரி CBSE school இருக்குது, ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா இந்த ஏரியா. வல்லம் வாஞ்சி நகர் பக்கத்தில் இருக்கிறது தான் அந்த ஆர்எஸ்கே நகர். இது வல்லத்துலேருந்து இலஞ்சி போகிற மெயின் ரோடு. இது RK Nagar DTCP approval layout. இதில் என்ட்ரன்ஸில் இன்ஜினியர்ஸ் காலனி, இதுக்கு அடுத்து ஆர்எஸ்கே நகர். ரெண்டு லேஅவுட்டாக போட்டாங்க. நம்ம போகிறது 33 அடி ரோடு, பெரிய road, தார் road. Panchayat water connection already இருக்குது. நம்ம வாங்கி வீடு கட்டிட்டா உடனே பஞ்சாயத்து கனெக்ஷன் எடுத்துக்கலாம். இது ஆர்எஸ்கே நகர் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணாவது மனை, கிழக்கு பார்த்த மனை. ட்ரைனேஜுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் ஃப்ளாட்டு. 35 அடி அகலமும் 60 அடி நீளமும் இருக்குது. ஒரு நல்ல மனை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை வீடு கட்டினாலும் சரி, ஒரு சூப்பரான மனை. ஹில் வியூ அட்டகாசமாக இருக்கும் பார்க்க. இது மெயின் ரோடு, பஸ் ரூட்டு. வீடை கட்டிட்டு மெயின் ரோட்டுக்கு டக்குன்னு வந்துடலாம். பஞ்சாயத்து வாட்டர் ஆல்ரெடி டேங்க் அவங்களே கொண்டு வந்துட்டாங்க, சப்ளையில் இருக்குது. ட்ரைனேஜுக்கு ஆல்ரெடி அவங்க முதல்ல இடம் விட்டுருக்காங்க. அது போக இடம் நம்மளுக்கு தனியாக 5.10 சென்ட் இருக்குது. கிழக்கு பார்த்தோம்னா நீங்கள் வடக்கோ தெற்கோ பார்த்து கூட கட்டிக்கலாம், இல்லை கிழக்கு பார்த்தே நீங்கள் வாசல் வச்சு கட்டிக்கலாம். ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான பிளாட்டு. DTCP approval அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கே லோன் வாங்கிக்கலாம். இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வீடுகள் வரைக்கும் வந்துருச்சு. நல்ல இடம். சென்ட்டுக்கு 9,75,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். லோன் போட்டே நீங்கள் ஃப்ளாட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, இடத்த நேரில் யூஸ் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து இன்னும் கொஞ்சம் ரேட்டை குறைச்சி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். வியூ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.